போராளிகளுக்கு பயிற்சி கொடுத்த பின்னர் ஆயுதங்கள் வழங்க முன்வந்தது. இந்தியா ஆயுதம் தரப்போகும் செய்தி அறிந்து இயக்கங்களின் தலைவர்களுக்கும் போராளிகளுக்கும் மகிழ்ச்சி. புலிகளுக்கும் மகிழ்ச்சிதான். மகிழ்ச்சி அடையாதவர் பிரபாகரன் ஒருவர் மட்டும்தான். இந்தியா ஆயுதம் தரப்போகிறது என்ற மகிழ்ச்சியில் தமது தலைவரை சந்திக்கச் சென்ற கிட்டு உட்பட முக்கிய உறுப்பினர்களிடம் பிரபா சொன்னது இது: நாங்கள் உடனடியாக வெளியிலிருந்து ஆயுதம் வாங்க வேண்டும். கேட்டவர்களுக்கு அதிர்ச்சி. இந்தியா ஆயுதம் தரப்போகிறது, பின்னர் ஏன் வெளியே ஆயுதம் வாங்க வேண்டும்? அவர்களின் மனதில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்ட பிரபாகரன் சொன்னது இது: இந்தியா ஆயுதம் தருகிறது என்றால் எம்மை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் விதமாகவே ஆயுதம் தரும். நாம் எமது சொந்த காலில் நிற்க வேண்டுமானால் சொந்தமாகவும் ஆயுதங்கள் தேடிக்கொள்ள வேண்டும். சொன்னது மட்டுமல்ல, திட்டமிட்டு அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கினார் பிரபாகரன். புலிகள் தவிர புளட் அமைப்பினரும் வெளியே ஆயுதங்கள் வாங்க முற்பட்டனர். ஆயுதப் பறிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் புளட் அமைப்பினரின் ஆயுதங்கள் கப்பல் ஒன்றில் சென்னை துறைமுகத்துக்கு வந்தது. இந்திய சுங்கப் பகுதியினரால் அந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களது பெறுமதி நான்கு கோடி என்று புளட் அப்போது கூறியிருந்தது. தனது கையை விட்டு போராளி அமைப்புகள் செல்வதை இந்தியா விரும்பவில்லை. சொந்தமாக ஆயுதங்கள் பெறும் போராளி அமைப்பின் முயற்சிகளை இந்தியா தடுத்தமைக்கு அதுதான் காரணம். புளட் அமைப்புக்கும் இந்தியா ஆயுதம் வழங்கியது. அதே சமயம் புளட் தானாகவே சொந்தமாக வாங்கிய ஆயுதங்களை இந்தியா பறிமுதல் செய்து கொண்டது. இந்தியாவின் சுங்கப் பகுதியினரின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு புலிகள் வெளிநாடுகளில் உள்ள ஆயுத வியாபாரிகளிடமிருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொண்டனர். டெலோவும் வெளியிலிருந்து ஆயுதங்களை வாங்க முயற்சி எடுத்த போதும் குறிப்பிடத்தக்க அளவில் சாத்தியமாகவில்லை. இபிஆர்எல்எஃப், ஈரோஸ் போன்ற இயக்கங்களின் தலைமைகளுக்கு வெளியிலிருந்து ஆயுதம் வாங்குவது ஒரு நல்ல கனவாக மட்டுமே இருந்தது. இபிஆர்எல்எஃப் ஆட்சேர்ப்பில் காட்டிய தீவிரத்தை ஆயுத சேகரிப்பில் காட்டவில்லை. ஈரோஸ் ஆட்சேர்ப்பில் சில வரையறைகளோடு நின்று கொண்டது. பின்வந்த காலங்களில் ஈரோஸின் பெயர் கெட்டுவிடாமல் இருந்தமைக்கு அதுவும் ஒரு காரணம். உள்ளவற்றில் பரவாயில்லை என்று ஈரோஸை மக்கள் கருதியமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பொதுத் தேர்தலில் வடக்கு கிழக்கில் ஈரோஸ் நிறுத்திய சுயேட்சை குழுக்கள் வெற்றி பெறவும் ஒரு காரணமாக அமைந்தது. முகாம் தகர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் திருகோணமலையில் கிண்ணியா வங்கி இபிஆர்எல்எஃப் அமைப்பால் கொள்ளையிடப்பட்டது. சுபத்திரன் தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பிப்ரவரியில் யாழ்ப்பாணத்தில் குருநகர் இராணுவ முகாம் கட்டடங்கள் புலிகளால் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டன. குருநகரில் நிலை கொண்டிருந்த இராணுவத்தினர் அந்த முகாமை விட்டு வெளியேறினார்கள். மீண்டும் இராணுவம் அங்கு வந்து முகாம் அமைப்பதை தடுப்பதற்காகவே புலிகள் கட்டடங்களை குண்டு வைத்து தகர்த்தனர்.
வடக்கில் ஆயுதப் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் அரசின் சட்டம் ஒழுங்கு நிர்வாக வடிவங்கள் சீர்குலைந்தன. திருடர்களும் குற்றவாளிகளும் தீய சக்திகளும் இந்த நிலையை தமக்கு சாதகமாக்கிக் கொள்ள முற்பட்டனர். இயக்கங்களின் பெயர்களையும் பயன்படுத்தி கொண்டனர். அப்போதெல்லாம் மக்களுக்கு இயக்கங்களின் பெயர்கள்தான் அறிமுகம். இயக்கங்களில் இருந்த உறுப்பினர்களை மக்களுக்கு தெரியாது. ரகசியமாக இயங்கிய காலகட்டம் அது. நானும் இயக்கம்தான் என்று சட்டை கொளரை தூக்கி விட்டபடி தெரிந்தவர்களை அப்போதெல்லாம் காணவே முடியாது. பல அம்மாக்களுக்கு கூட தமது பிள்ளைகள் இயக்கத்தில் இருந்தது தெரியாத காலம் அது. ஆகவே இயக்க பெயர்களை பயன்படுத்தி சமூக விரோதிகள் சில இடங்களில் தமது கைவரிசையை காட்டினார்கள். சமூக விரோதிகள் என்று இனம் காணப்பட்ட சிலரை புலிகள் சுட்டுக் கொன்றனர். வரவேற்பு. சமூக விரோதிகள் அழித்தொழிப்பு தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மார்ச் மாதத்தில் புலிகளால் ஒரு பிரசுரம் வெளியிடப்பட்டது. சமூக விரோதிகள் தம்மால் அழித்தொழிக்கப்படுவார்கள் என்று புலிகள் அப்பிரசுரத்தில் தெரிவித்திருந்தனர். அந்த நடவடிக்கைக்கு மக்களிடம் வரவேற்பு கிடைத்தது. இயக்கங்கள் குறித்தும் மக்களிடையே இருந்த நல்ல அபிப்பிராயம் மேலும் வளர்ந்தது. ஆயுதப் போராட்டம் காரணமாகவே வடக்கில் போலீஸ் நிர்வாகம் செயலிழந்தது. அதனை பயன்படுத்தி வளர முற்பட்ட சமூக விரோதிகளை களைய வேண்டிய பொறுப்பு ஆயுதமேந்திய இயக்கங்களுக்கு இருந்தது. தத்துவம், மனிதாபிமானம் என்ற பெயரில் சில இயக்கங்கள் அதனை செய்ய தவறிவிட்டன. மக்கள் விரோதிகளிடம் மனிதாபிமானம் காட்டுவதென்றால் ஆயுதம் ஏந்தியதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். இதனை உணராத போதுதான் சில இயக்கங்களுக்குள் கூட மக்கள் விரோத சக்திகள் புகலிடம் பெற்றுக்கொண்டன. அந்த இயக்கங்கள் மதிப்பிழக்கும் சூழலும் ஏற்பட்டது. டெலோவின் வீழ்ச்சிக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. முழங்காலுக்கு மேலே உயர்த்தி கட்டிய சாரமும் சடைமுடியும் கழுத்தில் தொங்கும் கருப்பு நூலும் காதில் கடுக்கனும் டெலோவின் அடையாளமாக மாறியது. போர்க்குணம் வேறு, சண்டித்தனம் என்பது வேறு. சண்டியர்கள் மக்களை மதிப்பதில்லை. மக்கள் அவர்களிடம் பயந்தாலும் சண்டியர்கள் வீழ்ச்சியடையும் போது மக்கள் மகிழ்வடைவார்கள். மக்கள் விரோதிகள் விடயத்தில் புலிகள் வெளியில் மட்டுமல்ல, இயக்கத்தின் உள்ளேயும் கண்டிப்பான போக்கையே கையாண்டார்கள். கோண்டாவில் தாக்குதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மார்ச் இருபதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் இருந்து புறப்பட்ட பஸ் ஒன்று கோண்டாவிலை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் விமானப்படையைச் சேர்ந்த இருவர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இந்த விடயம் புலிகளுக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது. கோண்டாவிலில் வைத்து இரு விமானப்படை வீரர்களும் புலி போராளிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரோகண ஜெயசேகர, சரத் அனுரசிரி ஆகியோரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மார்ச் இருபதில் புலிகளால் கொல்லப்பட்ட விமானப்படை வீரர்கள்.
மார்ச் இருபத்தி ஐந்து இலங்கையின் தேசிய பாதுகாப்பு அமைச்சராக அத்துலத் முதலியை நியமித்தார் ஜே ஆர். பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்ற பின்னர் யாழ்ப்பாணத்தில் உயர்மட்ட பாதுகாப்பு மாநாடு நடத்த ஏற்பாடுகளை செய்தார் அத்துலத் முதலி. ஏற்பாடுகள் நடந்தன. மாநாட்டுக்கு தலைமை தாங்குவதற்காக யாழ்ப்பாணம் வந்திறங்கினார் அத்துலத் முதலி. அவர் வந்து இறங்கிய அரை மணி நேரத்திற்குள் ஒரு செய்தி அவர் செவிக்கு வந்தது. பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த அதிரடி பிரிவினர் ரோந்து சென்றனர். ரோந்து சென்றவர்கள் மீது புலிகள் திடீர் தாக்குதலை நடத்தினார்கள். ஒரு சார்ஜென்டும் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்களும் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். இதுதான் அந்த செய்தி. ஒற்றுமை முயற்சி. பிரதானமான தமிழ் விடுதலை இயக்கங்களை ஒன்றுபடுத்தும் முயற்சியொன்று எண்பத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் ஆரம்பமானது. பத்மநாபா, டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் தமிழ்நாட்டில் சென்னையில் ஒற்றுமை முயற்சியில் ஈடுபட்டனர். ஒற்றுமை முயற்சியின் முதற்கட்டமாக டெலோ, இபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகிய மூன்று அமைப்புகளும் இணைந்தன. இஎன்எல்எஃப் எனப்படும் ஈழத் தேசிய விடுதலை முன்னணி என்று மூன்று இயக்கங்களின் ஐக்கிய கூட்டமைப்புக்கு பெயரிடப்பட்டது. இந்த கூட்டமைப்போடு புளொட் அமைப்பையும் இணைத்துக் கொள்ள வேண்டுமென்று ஈரோஸ் விரும்பியது. ஈரோஸ் சார்பாக அதில் முன்னணியில் நின்றவர் வே பாலகுமார். புளொட் அமைப்பினருக்கும் இபிஆர்எல்எஃபிற்கும் இடையே அப்போது பிரச்சினை நிலவியது. மட்டக்களப்பு சிறை உடைப்பை அடுத்து ஏற்பட்ட பிரச்சினை அது. பத்மநாபா கசப்பை மறந்துவிட்டு புளொட் அமைப்பை கூட்டமைப்புக்குள் கொண்டு வர தயாராகவே இருந்தார். சுரேஷ் பிரேமச்சந்திரன், ரமேஷ் போன்றவர்கள் அதனை விரும்பவில்லை. புளொட் அமைப்பினர் தமது உறுப்பினர்கள் மீது தாக்குதலை நிறுத்த வேண்டும், நிறுத்தினால்தான் கூட்டமைப்பிற்கு புளொட் வர முடியும் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் மேற்கொண்டனர். அப்போது கூட்டமைப்புக்கு செயலாளராக ரமேஷ் இருந்தார். பாலகுமாரின் விருப்பம் புளொட் அமைப்பை பேச்சுக்கு அழைக்குமாறு வே பாலகுமார் ரமேஷிடம் பலமுறை வற்புறுத்தி கொண்டிருந்தார். டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தை தனியே சந்தித்த வே பாலகுமார், கூட்டமைப்பில் புலிகள் சேர்ந்தால் கூட்டமைப்பே அவர்களுடையதாக மாறிவிடும், எனவே புளொட்டை கொண்டு வருவோம் என்று யோசனை சொன்னார். ஆனால் பாலகுமார் இப்படி தமக்காக வாதாடுவது புளொட் தலைவர் உமா மகேஸ்வரனுக்கு தெரியாது. கூட்டமைப்பின் அலுவலகம் கோடம்பாக்கத்தில் இருந்தது. சென்னையில் ஏனைய இயக்கங்கள் அனைத்திற்கும் அலுவலகங்கள் இருந்தன. ஈரோசுக்கு மட்டும் அலுவலகம் கிடையாது. அதனால் கூட்டமைப்பு அலுவலகத்தில் வந்து நாள் முழுவதும் குந்தி விடுவார் பாலகுமார். ஒரு நாள் உமாமகேஸ்வரனும் வேறு சிலரும் கூட்டமைப்பு அலுவலகத்திற்கு சென்றனர். பாலகுமார் தான் அப்போது அங்கு இருந்தார். பாலகுமாரோடு காரசாரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உமாமகேஸ்வரன் அங்கிருந்த மேசையில் ஓங்கி குத்தினார். ஈரோஸ் ஒரு லெட்டர்ஹெட் இயக்கம் என்று பாலகுமாரை பார்த்து கேலி செய்துவிட்டு சென்று விட்டார் உமாமகேஸ்வரன். இதன் பின்னர் புளொட் அமைப்பை கூட்டமைப்பில் சேர்க்க வேண்டுமென்ற பேச்சை குறைத்து கொண்டார் பாலகுமார். புலிகள் மறுப்பு.
கூட்டமைப்போடு சேராமல் வெளியில் இருந்து இயங்குவதற்கு விரும்புவதாக புலிகள் கூறிக்கொண்டிருந்தனர். புலிகள் தாமதித்துக் கொண்டிருந்த போது தமிழர் விடுதலை கூட்டணியினர் கூட்டமைப்பில் சேர விருப்பம் தெரிவித்தனர். கூட்டணியும் வருவதால் புளொட் அமைப்பையும் அழைப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ், டெலோ, புளொட் கூட்டணி ஆகிய அமைப்புகளினது பிரதிநிதிகள் சென்னையில் கூடி கலந்தாலோசித்தனர். கூட்டணி சார்பில் அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம், வி பொன்னம்பலம் ஆகியோர் கலந்து கொண்டனர். புலிகள் வராவிட்டால் அவர்களை பார்த்து கொண்டிருக்காமல் கூட்டமைப்பு நடவடிக்கைகளை விரிவாக்கலாம் என்று புளொட் கூறியது. கூட்டணியும் அதனை ஆதரித்தது. மீண்டும் ஒரு முறை புலிகளிடம் முடிவை கேட்டுவிட்டு மேற்கொண்டு பேசி தீர்மானிக்கலாம் என்றளவில் அந்த கூட்டம் முடிவுற்றது. சுழிபுரம் படுகொலைகள். யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் என்னும் இடத்தில் புலிகள் அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சிலர் கொல்லப்பட்டனர். சித்திரவதை செய்யப்பட்டே அவர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இக்கொலைகளை புளொட் அமைப்பினரே செய்தனர் என்று சம்பவத்தை நேரில் கண்ட ஈபிஆர்எல்எஃப் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். அப்போது சென்னையிலிருந்து ஈழச் செய்தி என்னும் மாதச் சஞ்சிகை ஒன்றை ஈபிஆர்எல்எஃப் வெளியிட்டு வந்தது. ஈழச் செய்தியின் ஆசிரியராக இருந்தவர் ரமேஷ். சுழிபுரம் படுகொலையை கண்டித்து ஈழம் செய்தி காரசாரமாக விமர்சித்தது. இதனை அடுத்து புலிகள் அமைப்புக்கும் ஈபிஆர்எல்எஃப் அமைப்புக்கும் இடையே நல்லுறவு ஏற்பட்டது. ஈழச் செய்தி பத்திரிகையை புலிகள் தாமும் வாங்கி விநியோகித்தனர். கூட்டமைப்புக்கு வருவதற்கு தாம் தயாராக இருப்பதாக புலிகள் சார்பில் ராசநாயகத்தால் ஈபிஆர்எல்எஃபிற்கு தெரிவிக்கப்பட்டது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.